ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, ஒருவன் வாழ்க்கையில் எவ்வளவு துன்பத்தை அனுபவித்தாலும் அவன் என்னை நம்பி வழிபட ஆரம்பித்தால் அவனை மட்டுமல்ல, அவனுடைய குடும்பத்தையே காப்பது எனது கடமையாகும். நீ என்னையே நம்பி என்னையே அண்டி எப்பொழுதும் என் பெயரையே உச்சரித்து சிவனே சிவனே என்று உன் தகப்பனாகவே என்னை நினைத்து கொண்டிருக்கிறாய். நீ யார் என்ன என்பது உனக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் எல்லாவற்றையும் அறிந்தவன் நான். மாயை சூழும் வாழ்வில் தடுமாறும் நிகழ்வில் உன்னை நான் தனித்து விட்டு விடுவேனா? சிரமங்கள் சூழும் வாழ்வில் அதை போக்கிட வரமொன்றை தராமல் போவேனா? உன் உடல் வெந்து உன் மனம் நொந்து வாழ்வதுதான் உன் வரமென்று நினைத்தாயா? உன் விழிப்பார்வை என்னை பார்ப்பதில் என்ன தயக்கம் பிள்ளையே? யார் யாரோ இங்கு எப்படியோ வாழ்ந்திருக்க என் திருவடி நிழல் தேடும் உன்னை நான் புறம் தள்ளி விடுவேனா? பாவங்கள் பல செய்தாலும் காப்பது என் கடமை. உன் தேடலையும் தேவையையும் உனக்கு தருவது நான் செய்த சத்தியம். இந்த Sivan உன்னை காப்பாற்றுவதற்காகவே வந்தவன். என்னை நம்பி கெட்டவர்கள் என்று யாரும் இங்கில்லை. நீயும் ஒரு நாளும் ஏமாறப் போவதில்லை. உன்னை காப்பாற்றி கரை சேர்ப்பதே எனக்கிருக்கும் பெரும் வேலை. உன் வீட்டில் என் அற்புதம் நிகழும். என்னை கை தொழுது இரு கரம் கூப்பி வணங்கும் உன்னை, என் முன்னே கையேந்தி வரம் கேட்ட உன்னை புறம் தள்ளி போவேனா? நீ அழுதது போதும். நீ சிரிக்க வேண்டும், ஆனந்தமாக இருக்க வேண்டும். எல்லாவற்றையும் நான் நேர் செய்திடுவேன். எல்லாவற்றையும் நான் சரி செய்து விடுவேன். இக்கணமே இப்பொழுதே உன் வாழ்க்கையை நான் இனிப்பாக்கி தருவேன். உன்னை தேற்றிட எனையன்றி யாருமில்லை. உன்னை காத்து அருள் புரிவதை விட எனக்கு வேறு வேலையில்லை. உன் மன பாரத்தை நான் உணர்வேன். ஏமாற்றமடைந்த உனக்கு வார்த்தைகளால் ஆறுதல் கூறுவதால் நீ இழந்தது கிடைக்கப் போவதில்லை. அதனால் உனக்கு வேறொரு விதத்தில் நியாயமான ஒன்றை கிடைக்க செய்வேன். வருந்தாதே, உன் கர்ம வினையின் தாக்குதல் குறைந்து கொண்டிருக்கிறது. நான் உன் வேண்டுதல்களை நிறைவேற்றவில்லை என்று நினைக்காதே.
தாமதமாவது நீ என்மேல் வைத்திருக்கும் நம்பிக்கையை இன்னும் இன்னும் அதிகரிக்க செய்யவே. நீ என்னை முழுதாக நம்ப வேண்டும். என் திருவிளையாடல்களை உன் வாழ்வில் உணர வேண்டும். என்னை நீ சரணாகதி அடைய வேண்டும். இவையெல்லாம் உன் வாழ்விலும் முன்னிலும் ஏற்படும் வரை நான் உனக்காக காத்திருப்பேன். நிச்சயம் உன் வாழ்க்கை மாறும், நல்லபடியாக மாறும். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.